ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வருடத்துக்கான கருட ஜெயந்தி இருபத்தி ஆறு ஜூலை மாதம் நமக்கு வருது. இந்த கருட ஜெயந்தியில நம்ம பெருமாள் கோவிலுக்கு போய் கருட கம்பத்தை எப்படி வழிபடணுங்கிறத பத்தி இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம். அதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் பத்தியும் இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே கருடனை தரிசிச்சாலே நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். அது ஒவ்வொரு கிழமைகள்ல தரிசிக்கிறதுல ஒவ்வொரு பலன்கள் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை கருட தரிசனம் பார்த்தீங்க அப்படின்னா நோய் அகலும். திங்கட்கிழமை கருட தரிசனம் பண்ணோம் அப்படின்னா குடும்ப நலம் பெருகும். செவ்வாய்க்கிழமை அன்று கருட தரிசனம் தைரியம் கூடும். புதன்கிழமை அன்று கருட தரிசனம் எதிரிகள் இல்லா நிலை உருவாகும். வியாழக்கிழமை கருட தரிசனம் பில்லி சூனியம் அபிசாரங்கள் நீங்கும். வெள்ளி கருட தரிசனம் பண வரவு கிட்டும். சனி கருட தரிசனம் நற்கதி அடையலாம். கருடனை பார்த்தாலே இவ்வளோ பலன்கள் கொடுக்கும்போது கருட ஜெயந்தி என்று நம்ம கருட பகவானை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா பில்லி சூனியம், நாக தோஷம் மற்றும் அனைத்து தோஷங்களும் நீங்கும். அதே டயத்துல பார்த்தீங்க அப்படின்னா செல்வம் பெருகும். கருட பகவான் பெருமாளோட வாகனமா இருக்கிறதுனால நமக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். பெருமாள் கோவிலில் நுழைந்ததும் வழிபட வேண்டியவர்னு பார்த்தோம் அப்படின்னா கருடாழ்வார் தான். கருடருக்கு ஏன் இவ்வளோ புகழ் அப்படிங்கிறத பத்தி கருடருக்கு பின்னால் ஒரு புராண கதையும் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். காசியபர் மகரிஷிக்கும் வினதை தம்பதிக்கும் ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் அவதரிச்சவர் தான் கருடன். இவரோட சகோதரர் பார்த்தீங்க அப்படின்னா சூரியனின் தேரை ஓட்டக்கூடிய அருணன். காஷ்யப மகரிஷிக்கு இரண்டு மனைவிகள். ஒருவர் வந்து கருடனின் தாய் வினதை, இன்னொருவர் வந்து நாகர்களின் தாய் கத்ரு. வினதை மற்றும் கத்ரு இருவரும் சகோதரிகள். ஒரு முறை வனத்துல ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கும்போது இந்திரனோட குதிரையை பாக்குறாங்க. குதிரையோட வாலோட நிறம் கருமைன்னு சொல்லி கத்ருவும் வினதை வந்து வெள்ளைன்னு சொல்றாங்க. அப்படி சொன்னவங்க வந்து நிறம் யார் சொல்ற நிறம் வந்து சரியா இருக்கோ அவங்க வந்து மற்றவர்களுக்கு அடிமையா இருக்கணும்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க. கத்ரு போட்டியில வெல்றதுக்காக ஒரு சூழ்ச்சி பண்றாங்க. அதாவது தன்னோட மகன்களை விட்டு அந்த குதிரையோட வாலை வந்து நீங்க கருமையா சூ சூழ்ந்துக்கோங்க, அப்ப வந்து அந்த வால் வந்து கருமையா தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த போட்டியில சூழ்ச்சி செஞ்சு வென்றுறாங்க. அதன்படி பாத்தீங்க அப்படின்னா வினதையும் தன்னோட குழந்தைகள் அருணனும் கருடனும் அவங்களுக்கு வந்து என்ன பண்றாங்க, அடிமையா இருக்கிறாங்க. இந்த அடிமைத்தனத்துல இருந்து விடுவிக்கணும் அப்படின்னா அவங்க வந்து நாகர்கள்கிட்ட போய் கேக்குறாங்க. கருடன் கேக்குறாரு, என்னோட அம்மாவை வந்து இந்த அடிமைத்தனத்துல இருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லவும் அவங்க சொல்றாங்க, எனக்கு வந்து தேவலோகத்துல உள்ள அமிர்த கலசத்தை வந்து எங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கணும்னு சொல்லி கட்டளையிடுறாங்க. அதன்படி என்ன பண்றாங்க, தேவலோகத்துக்கு சென்று அந்த க கஷ்டப்பட்டு அந்த அமிர்த கலசத்தை கொண்டு வர்றாரு. அதை வந்து என்ன பண்றாரு, தர்பப்பல் முள் புல் மீதமா நமக்கு வச்சிடுறாரு. வினதை என்ன பண்றாங்க அப்படின்னா, வினதை கருடன் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, விடுதலை ஆயிடுறாங்க. இப்ப நாகர்கள் வந்து இந்த அமிர்தத்தை வந்து தொடணும் அப்படின்னா சுத்தபத்தமா தான் தொடணும். அதன்படி நாகர்கள் குளிச்சு விட்டு வந்து அந்த அமிர்தத்தை தொட நினைக்கும் போது அந்த இந்திரன் வந்து அமிர்த கலசத்தை தூக்கிட்டு போயிடுறாரு. அதுல இருந்து என்ன பண்றாரு, கருடன் வந்து இந்த நாகர்களை எல்லாத்தையும் சாப்பிட்றாரு. கருடன் பட்சிகளின் ராஜா என்று அழைக்கப்படுகின்றார். இவர் என்ன பண்றாரு அப்படின்னா தைரியத்தையும் மங்களத்தையும் நமக்கு அருளக்கூடியவர். நாகதோஷம் உள்ளவர்கள் நாக பூஜைகள் செய்வதை விட அவர்களை அடக்கி ஆளக்கூடிய கருடனை வழிபட்டா போதும். கருட வழிபாடு நாக தோஷத்தை நீக்குவது மட்டுமல்லாது வியாதிகளையும் நீக்கும், மரண பயத்தையும் நீக்கும், அதோட குழந்தை பேரையும் கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை பொருந்தியது. தோஷம் உள்ளவர்கள் அன்றைய தினம் விரதம் இருந்து வழிபடலாம். அன்றைய தினம் முழுவதும் உண உணவு அருந்தாம மாலை நேரத்துல பெருமாள் கோவிலுக்கு போய் நம்ம அந்த கருட கம்பத்துக்கு முன்னாடி நம்ம கருட பகவானை நினைச்சு ஒரு நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணணும். நெய் விளக்கு ஏற்றி நம்ம கருடனை வந்து நம்மளோட தோஷங்கள் நீக்கி கொடுக்கணும்னு சொல்லி நம்ம மனதார நினைச்சு அன்றைய தினம் நம்ம கருட காயத்ரி மந்திரத்தை வீட்டில் சொல்லணும். சொல்லிட்டு கருட கம்பத்தை தொட்டு வணங்கிட்டு நம்ம விளக்கேற்றி வழிபட்டுட்டு பெருமாளுக்கு துளசியால அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நாகதோஷம் இதெல்லாம் நமக்கு நிவர்த்தியாகும். ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் அவதரித்த கருட ஜெயந்தி ஜூலை இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நமக்கு வருது. அன்றைய தினத்துல நம்ம இந்த எளிமையான வழிபாடு பண்றதுனால நமக்கு அனைத்து தோஷங்களும் நமக்கு நீங்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.